கல்லூரிக்கு வந்த பிறகு இந்த கல்லூரி படிப்பினுடைய முக்கியத்துவம், நம்ம என்னதான் படிக்கிறோம், இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நிறைய மாணவர்களுக்கு தெரியாது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னுடைய அண்ணன், அவனுக்கு என்ன ஆசைன்னா என்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும். அதுக்காக நல்லா படித்தான். எங்களது கல்வி மாவட்டத்தில் 2வது மார்க் வாங்கினான் என்னுடைய பிரதர், அதிகமான மார்க்கு. ஆனால் இன்ஜினியரிங் அட்மிஷன் பார்க்கும்போது அவன் பேரே இன்ஜினியரிங் அட்மிஷனே இல்லை. என்னுடைய பிரதர் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்டான். மொத்தம் tamilnadu வில் 600 சீட்டு தான் கிடைக்கல. ஆனால் அப்போ வந்து இன்ஜினியரிங் காலேஜ்னா மார்க் அடிப்படையில் கிடைக்காது. இன்டர்வியூ வைப்பாங்க. இன்டர்வியூ உங்களுக்கே தெரியும், இன்டர்வியூ வச்சா என்ன நடக்கும். எங்கள் வீட்டில் பணம் கொடுக்கறதுக்கு இல்லை, சிபாரிசு பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. எனவே அந்த பிரதருக்கு மார்க் இருந்துமே இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷன் கிடைக்கலங்க. பிரதர் படுத்துட்டான். ஒரு வாரம் ஒன்றுமே சாப்பிடலங்க. என்னை பெற்ற தாய் ரொம்ப தைரியமான ஒரு பெண்மணி. எங்கள் அம்மா அழுது நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் எங்கள் அண்ணாவுக்கு அட்மிஷன் கிடைக்கல, ஒரு பிரைவேட் காலேஜில் சேர்க்கறது எங்களுக்கு வசதி இல்லை. இதை நினைச்சு எங்கள் அம்மா அழுதுட்டாங்க. அதாவது படித்த பையன், நல்லா படிக்கிற பையன், இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டவனுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் சேர்க்கறதுக்கு வசதி இல்லையே அப்படின்னு அழுதாங்க. ஆனால் இன்னைக்கு tamilnadu டில் 500 இன்ஜினியரிங் காலேஜ். நிறைய இன்ஜினியரிங் காலேஜில் உங்களை வாங்க வாங்கன்னு சொல்லி வெத்தலை பாக்க வச்சு கூப்பிடுறாங்க. அப்படியாவது வாங்க, சும்மாலாச்சும் வாங்க, ஃபீஸ் கூட கம்மியாக போதும். ஆனால் மாணவர்களே, உங்களது இன்ஜினியரிங் கல்லூரி, நீங்கள் போன வருஷம் +2 தேர்வில் 8 லட்சம் பேர் பாஸ் பண்ணாங்க. அதில் எத்தனை பேர் தான் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? 1 லட்சம் பேர். 1 லட்சம் பேர். மற்ற 7 லட்சம் பேரில் 1 லட்சம் பேர் ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கலாம். சரி, மீதி 6 லட்சம் பேர் tamilnadu டில் சென்ற ஆண்டு மட்டும் 6 லட்சம் உங்களை மாதிரி இளைஞர்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்கன்னு நினைச்சீங்க? திருப்பூர் பனியன் கம்பெனியில் வேலை சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைச்சீங்களா? அவங்கெல்லாம் நல்லா ஜாலியாக இருக்கிறாங்க சார் நினைக்கிறீங்களா? அவங்கெல்லாம் திருப்பூர் கம்பெனியில் வேலை பார்க்கலாம், விவசாய கூலி வேலைக்கு போயிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் காலேஜில் சேர்ந்து படிக்கிறதுக்கு ஆசை இல்லையா? இருக்காதா? இருக்கும். அப்ப ஏன் படிக்கல? காலேஜில் இடம் இல்லையா? இருக்கு. அப்ப ஏன் வரல? மாணவர்களே, நான் என்ன நினைக்கிறேன்னா, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்க பெற்றோருக்கும் உங்க பெற்றோருக்கும் உள்ள வித்தியாசம்தான். உங்க அம்மா என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நிலம் வித்தாலும் பரவாயில்லை, நகை அடமானம் வச்சாலும் பரவாயில்லை, எனது மகளை ஒரு கல்லூரியில் சேர்ந்து படிக்க வைக்க வேண்டும். என்னதான் போனாலும் பரவாயில்லை, எனது மகனை இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்து படிக்க வைக்க வேண்டும் என்கிற நேரத்தில் மாணவர்களே, உங்களுடைய கடமை என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்பர் 2, உங்களுக்கு 4 முக்கியமான ரகசியங்களை மட்டும் சொல்லிட்டு நான் இன்ஸ்பைரிங் இளங்கோவை உங்கள் முன் அறிமுகப்படுத்த வைக்கிறேன். நம்பர் 1 சொல்லிட்டேன், கல்லூரி படிப்பு என்பது சாதாரணமானதில்லை, மிகப்பெரியது. ஜெர்மனி நாட்டில் கூட கல்லூரி படிப்பு மிகப்பெரியது. எனது சிஸ்டர் வந்து கனடாவில் இருக்கிற அவளுடைய பொண்ணு இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறா. அவ சொல்றா, நீங்க கனடாவில் இன்ஜினியரிங் படிக்கிறதாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய படிப்பு.
4 ஆண்டு படித்து முடிஞ்சு வெளியே வந்தால் ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துட மாட்டாங்க. நீங்கள் இன்ஜினியரிங் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. 4 வருஷம் முடித்த பிறகு இன்ஜினியரிங் சர்டிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தேர்வு நீங்கள் தேசிய அளவில் போய் எழுதணும். டெல்லியில் போய் நீங்கள் இன்ஜினியரிங் படித்த பிறகு போய் தேர்வு எழுதணும். அந்த தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணாதான் நீங்கள் ஒரு இன்ஜினியர் அப்படின்னு அந்த அரசாங்கம் உங்களை ஏற்றுக்கொள்ளும். அதுவும் நிரந்தரமாக ஏற்றுக்கொள்ளாது. அடுத்த 10 ஆண்டுகள் நீ ஒன்னு இன்ஜினியர்னு சொல்லலாம், அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? கனடா நாட்டில் இன்ஜினியருடைய ஸ்டேட்டஸ் உங்களுக்கு புரியுதா? ஜெர்மனி நாடு உலகில் தொழில்துறையில் ரொம்ப முன்னணி நிற்கிற நாட்டிலையும் இன்ஜினியரிங் படிக்கிறது அவ்வளோ எளிதில் கிடையாது. எல்லாருக்கும் இன்ஜினியரிங் படிக்க முடியாது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் இன்ஜினியரிங் படிக்க முடியும். மாணவர்களே, நீங்கள் எல்லாருமே உங்கள் பெற்றோர்களெல்லாம் பெரிய வேலை கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அந்த வேலை உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன் கிடைக்காது அப்படின்னு எனக்கு பெரிய சந்தேகம். நம்ம பிள்ளைகள்லாம் நல்ல காலேஜில் படிக்கிறாங்களே, மிகப்பெரிய பில்டிங் கட்டி கொடுத்துருக்குறாங்களே, மிகப்பெரிய லைப்ரரி இருக்க, லெபார்டரி இருக்க, விளையாட்டு மைதானம் இருக்க, 5000 பேர் உட்கார மாதிரி பெரிய அரங்கம் இருக்கிற, அப்படின்னு நம்ம பிள்ளைகளுக்கு ஏன் சார் வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டேன் ஒரு ஆள்கிட்ட. யார்கிட்ட கேட்டேன்னா, அந்த மாணவன் யாருன்னா, சின்ன வயதில் அப்பாவும் அம்மாவும் விவசாயம் செய்யறதுக்கு நிலம் இல்லாமல் இருக்கிறத பார்க்குறான் ஒரு மாணவன். ஐயோ, உலகத்தில் யாருக்கெல்லாமோ நிலம் இருக்கே, எங்க அப்பாவுக்கு 5 சென்ட் நிலம் கூட கிடையாதா? அவன் பார்த்தான், என்னைக்காவது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் எனது பெத்த அப்பாவும் என் அம்மாவும் அப்பாவுக்கும் இதே ஊர்ல 100 ஏக்கர் நிலம் வாங்குறது தான் எனது லட்சியம். அந்த பையன் ஸ்கூல்ல படித்தான், இன்ஜினியரிங் படிக்கிறது வசதி இல்லை, பாலிடெக்னிக் படித்தான். பாலிடெக்னிக் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் காலேஜ் சேர்றதுக்கு மதுரைக்கு போறான். போற வழியில வயிற்று வலி, வயிற்று வலி வந்தோடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டான். ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்றாங்க. ஏன்னா தியாகராஜ காலேஜில் அட்மிஷன் கிடைச்சிருக்கு, போய் சேர போறான். எல்லாம் சொல்லிட்டாங்க. டாக்டர் சொல்றாரு, அப்பண்டிக்ஸ் இன்னும் 15 நிமிஷத்தில், இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணல இறந்துருவேன். சார், நான் அட்மிஷனுக்கு வந்திருக்கிறேன், தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜில் கொண்டு போங்க சார், அங்கே நான் கையெழுத்து போடணும், சேரணும். ஐயோ, அதுக்குள்ள நீ இறந்து போயிடுவேன், செத்தாலும் பரவாயில்ல, முதல் என்னைய இன்ஜினியரிங் காலேஜ் கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போனாங்க. இன்ஜினியரிங் காலேஜில் போய் ஜாயின் பண்ணிட்டு மயக்கம் போட்டு விழுந்தான். நேராக போய் ராஜாஜி ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி உயிர் கொடுத்தாங்க. அந்த மாணவன் தியாகராஜ காலேஜ் படிச்சுட்டு அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டியில் எம்டெக் படிச்சுட்டு கனடா நாட்டில் PhD படிச்சுட்டு இந்தியா விட்டு போனவன் தாங்க. வரவே இல்லை. அமெரிக்க நாட்டில் மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் உயர்ந்த பதவியில் போய் 10 ஆண்டுகள் உழைத்து பல கோடி ரூபாய்கள் சம்பாதிச்சு சொந்த ஊர்ல வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் 100 ஏக்கர் நிலம், சென்னையில ஹோட்டல், அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சொந்தம் தங்குறதுக்காக ஒரு வீடு கட்டி கொடுத்த பிறகுதான் திருமணம் செய்வதற்கே அந்த மாணவன் ஆசைப்பட்டான். இதே பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு ஆசிரியையினுடைய மகள் ஒரு டாக்டரை திருமணம் பண்ணிட்டு, திருமணம் செஞ்சிருக்கு அவர் செலவு பண்ண பணமே மொத்தம் 5000 ரூபா தான். பழனி பக்கத்தில் போய் திருமணம் பண்ணி மொத்தம் 3 பேர், நான் அதில் இல்லை, அவர் எனக்கு நண்பர் தான்.
10 லட்சம் ரூபாய் அனாதைகள் இல்லத்துக்கு கொடுத்துட்டு அமெரிக்கா போயிட்டார். நான் அமெரிக்கா போகும்போது, போன வருஷம் நான் போகும்போது அவருக்கு வீட்டில் தான் தங்கியிருந்தேன். ஏதாவது மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது உதவி வேணுமா, டாக்டர் படிக்கணுமா, இன்ஜினியரிங் படிக்கணுமா, கஷ்டப்படுறாங்களா, ஐஏஎஸ் படிக்க விரும்புறாங்களா, உடனே சொல்லுவேன், doctor Singaravelu, there is a student who wants to your help, will you please help her. நான் மெசேஜ் கொடுத்தா போதுங்க, 3 நாள் கழிச்சு அந்த செக் அங்கே போயிடும் காலேஜுக்கு. அவர்கிட்ட கேட்டேன், நமது மாணவர்கள் நல்ல காலேஜில் படிக்கிறாங்க, காலேஜ் நடத்துறவங்க ரொம்ப நல்ல எண்ணத்தோட காலேஜ் நடத்துறாங்க, அப்பா அம்மா நிலத்தை விற்று வீடை விற்று நகையை விற்று எங்கள் அம்மா வித்த மாதிரி நகையை விற்று படிக்க வைக்கிறாங்களே, நம்ம பிள்ளைகளுக்கு ஏன் பெரிய வேலை கிடைக்கல? அவர் சொன்னார், சார் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், அவங்கள்ட்ட ஒரு சர்டிஃபிகேட் இருக்கும், இந்த கல்லூரியில் இந்த பல்கலைக்கழகத்தில் இத்தனை 99 மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கேன் சர்டிஃபிகேட் இருக்கும். They are engineering graduates. அப்புறம் but they are not engineers. இவர்களெல்லாம் இன்ஜினியரிங் பட்டதாரிகள், ஆனால் அவர்கள் இன்ஜினியர்கள் அல்ல அப்படின்னு சொன்னாரு. எப்படின்னு இது எப்படிங்க எனக்கு புரியலையே. அவங்க சொல்றாங்க, கல்லூரியில் படிக்கும்போது எம்ப்ளாயபிலிட்டி, கல்லூரியில் படிக்கும்போது ஒரு மாணவன் ஒரு தொழில் செய்ய அருகதை உள்ளவனாக மாற வேண்டும். அதுக்காக தான் இன்னைக்கு இளங்கோ வந்திருக்கிறாரு. உங்களை ஒரு தொழிற்சாலையில் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய அருகதை உள்ள இளைஞனாக, ஆற்றல் உள்ள இளைஞனாக, ஒரு கம்பெனியே வந்து வாம்மா எங்க காலேஜுக்கு, எங்க நிறுவனத்துக்கு வா, எங்க கம்பெனிக்கு வா, வா உனக்கு 1 லட்சம் ரூபா கூட கொடுக்குறோம் அப்படின்னு ஒன்றும் தேடி வரணும். நான் வரமாட்டேன், எனக்கு 10 லட்சம் கொடுக்குறியா, அப்பதான் வருவேன் அப்படின்னு நீ சொல்லணும். அதுதான் எம்ப்ளாயபிலிட்டி, அதுதான் இண்டஸ்ட்ரி ரெடி. மாணவர்களை, அடுத்த 4 ஆண்டுகள் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்டாக இருந்தா இல்லது ஒரு ஆண்டு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்டாக இருந்தா உங்களை வேலை தெரிந்தவனாக மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சுருக்கமாக சொல்றேன். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது கதை சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? அலாவுதீனும் அற்புத விளக்கு. ஒரு விளக்கு இருக்கு, அதை உரசனா போதும், அதுல இருந்து ஒரு பூதம் வரும், ஜென்னி. உனக்கு என்ன வேண்டும்? எனக்கு வந்து இந்த இன்ஃபோசிஸ் கம்பெனியில் சம்பளம் 50,000 ரூபா வேணும். Your wish is my command. அது என்ன இளங்கோ? That's correct. Your wish is my command. நீ என்ன ஆசைப்படுறியோ அதை செஞ்சு முடிக்கிறது தான் எனது கடமை, உனக்கு கிடைக்கும். உண்மையில சொல்றேன், எனது இறுதியான செய்தி, நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ரகசியம் முதல்ல சொன்னேன், இந்த படிப்பு மிகப்பெரிய படிப்பு. இரண்டாவது, உங்களிடத்திலே அலாவுதீன் அற்புத விளக்கு நிச்சயமாக இருக்கு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்றேன். நான் ஒரு சாதாரண கிராமத்தில் ஒரு தமிழ் மீடியத்தில் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு மாணவன். நம்ம என்னென்ன கேட்குறோமோ இந்த உலகம் நமக்கு அதை கொடுத்துரும். This is my message, my secret, my dear students, whatever you want in life, you will get it. உனக்கு உலகத்தில் என்ன வேண்டுமோ அது கிடைக்கும். எப்படி சார் கிடைக்கும்? உன்னிடத்திலே அந்த அலாவுதீனுடைய விளக்கு இருக்கு. எங்க சார் இருக்கு? என்கிட்ட இல்லையே. நீதான் அந்த விளக்கு, உனது உடம்பு தான் அந்த விளக்கு, அதுல உரசணும் நீ.
நான் உடம்பு வச்சு என்ன சார் பண்றது? உனது உடம்புல எங்க உரசணும் அங்க உரசணும், நீ இங்க உரசணும் முதல்ல. Human computer. My dear students, நான் சொல்றேன், நம்ம ஆசைப்பட்டதை இந்த சமுதாயம் நிறைவேற்றி வச்சிருக்கோம். யாரெல்லாம் நிறைவேற்றுவாங்க? உங்க அம்மா நிறைவேற்றுவாங்க, உங்க அப்பா நிறைவேற்றுவாரு, உங்க ஆசிரியர்கள் நிறைவேற்றுவாங்க, இந்த கல்லூரி நிறைவேற்றும், இந்த பள்ளிக்கூடம், இந்த இந்த லைப்ரரி நிறைவேற்றும், புத்தகங்கள் நிறைவேற்றும், விளையாட்டு மைதானம் நிறைவேற்றும். ஆனா இந்த அலாவுதீன் அற்புத விளக்கை தயார் பண்ண வேண்டியதே நீ தான். நீங்க இந்த 4 ஆண்டுகளில ஒரு நல்ல அற்புத விளக்கை தயார் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நினைச்சது உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் உங்களது கடமையாக இருக்க வேண்டும். மாணவர்களை இறுதியாக சொல்றேன், அவர் சொன்னார், உங்களுடைய எல்லா திறமைகளும் இருக்கு, உங்களுடைய எல்லா திறமைகளும் இருக்கு. அது நாங்க தெரிஞ்சா போராது, அது உங்களுக்கு தெரியணும். ஆங்கிலம் பேசக்கூடிய திறமை இருக்கு, கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் கற்றுக்கூடிய திறமை இருக்கு, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் பண்ண வேண்டிய திறமை எனக்கு இருக்கு, உலகம் முழுவதும் போற திறமை இருக்குன்னு நீ முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நான் நம்புகிறேன். இளங்கோ அவர்கள், நான் ஆங்கிலத்தில் நல்ல புலமை வாழ்ந்தவர்னு சொன்னேன். நானும் இளங்கோ ஒரு முறை ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய அதிகாரிகள் மத்தியில் பேசிட்டு இருந்தோம். அப்போ ஒரு ஆள் கேட்டார், கொஸ்டின் கேட்டார். இளங்கோ அவர்களுக்கு ஒரு கேள்வி. Mister Ilango, you tell me, if you regain vision, whom will you like to meet the first? உங்களுக்கு கண் தெரியாது, இங்கிலீஷ்ல கேட்கிறார் அவரு. If you happen to regain your vision, whom do you like to meet the first? உங்களுக்கு இந்த மாதிரி விஷன் கிடைச்சது அப்படின்னா முதலில் யாரை பார்ப்பீர்கள்? அவர் சொன்னாரு, gentleman, please don't tell that I don't have a vision. I do have a vision. Vision அப்படிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று தொலைநோக்கு பார்வை, இன்னொன்று கண் பார்வை. புரியுதா உங்களுக்கு? ஆங்கிலத்தில் ரெண்டு அர்த்தம் இருக்குங்க. விஷன் அப்படிங்கிறது தொலைநோக்கு பார்வை, இன்னொன்று கண் பார்வை. இவர் சொன்னார், இளங்கோ சொன்னாரு, சத்தியமா சொல்றேன் இது உண்மை. நானும் இளங்கோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு இருந்தோம். Remember this Ilango? Yes, it was in Vizag. So he told me, gentlemen, please don't tell I don't have a vision. எனக்கு பார்வை இல்லைன்னு சொல்லாதீங்க, எனக்கு பார்வை இருக்கு. I have the vision. பார்வைன்னா 10 ஆண்டுகள் கழிச்சு இளங்கோ என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். 20 வருஷம் கழிச்சு நான் எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். 30 வருடம் கழிந்து இளங்கோ யார் என்பது எனக்கு தெரியும். I have the vision, but I don't have the sight. ஆனால் எனக்கு கண் பார்வை இல்லை அப்படின்னு சொல்லுங்க. அதெல்லாம் விடுங்க சார், சொல்லுங்க முதல்ல யாரை பார்ப்பீங்க? உங்களுக்கு கண் தான் பார்வை கிடைச்சதுன்னா யாரை பார்ப்பீங்க? அவர் சொன்ன கண் பார்வையில கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைங்க. நோ நோ நோ, அமெரிக்காவில இருந்து பெரிய டாக்டர் வந்து ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு கண் பார்வை கொடுத்தாரு அப்படின்னா முதலில் யாரை பார்ப்பீர்கள்? நான் நினைச்சேன் முதல்ல அவங்க அம்மாவை சொல்லுவாரு. ஏன்னா அவங்க அம்மா மேல ரொம்ப ஆர்வம், ரொம்ப பிரியம். அவங்க அம்மாவை எனக்கும் தெரியும், அவர் மேல ரொம்ப அன்பா இருப்பாரு இளங்கோ. இல்லை அவங்க அப்பா சொல்லுவாரு. இல்லை நண்பர்கள், அவரை நிறைய ஹெல்ப் பண்ண நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆசிரியர் பெருமக்கள், Loyola college professors in English, அவங்களெல்லாம் பிடிக்கும்.
அப்படி ஒன்றும் சொல்லலை அவர். அவர் சொன்னார், நீங்கள் எல்லாம் கொஞ்சம் சிந்திக்கணும். He said, okay gentlemen, if I regain my vision or sight for that matter, I will call for a mirror. I will call for a mirror. Do you understand? எனக்கு கண் பார்வை கிடைத்தால் முதலில் ஒரு கண்ணாடியை கொண்டு வாங்க ஐயா, முதல்ல எனது முகத்தை நான் பார்க்க வேண்டும். I want to see my face. அது வந்து அதில் உண்மை. அதாவது சும்மா ஒரு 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 பொய் சொல்லிட்டு போகலாம். எனது கண் கொடுத்த அந்த டாக்டரை முதலில் நான் பார்ப்பேன் அப்படின்னு பொய் சொல்லி பார்க்கலாம். இல்லை அம்மாவை தான் பார்க்கணும்னு ஒரு பொய் சொல்லலாம். ஒரு உலகத்துக்கு வேண்டி சொல்றது. See my dear student, அவருடைய புத்தகத்தை படிச்சீங்கன்னா தெரியும், ஜெயிப்பது நிஜம். நான் இன்னைக்கு வரும்போது நான் கொஞ்சம் ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி நின்றுருந்தேன். அப்போ இளங்கோ கூப்பிட்டாரு. இன்னும் அவர் பேசும்போது ஏன் இன்ஸ்பைரிங் இளங்கோன்னு சொல்றாங்க தெரியுமா? அவர் உங்களுக்கு மட்டும் இன்ஸ்பைரிங் கிடையாது, எனக்கும் அவர் தான் inspiring man. He is inspiring to me. Phone பண்ணுவார். சப்போஸ் ஒரு ஃபோன், நான் ஃபோன் பண்ணேன்னா அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? ஹாப்பி மார்னிங் முதல்ல சொல்லிட்டு இருந்தார். இப்போ என்னது? ஹெல்தி மார்னிங், ஹெல்தி மார்னிங் அப்படின்னு சொல்லுவார். ஐயா, how are you Ilango, how are you? On top of the world, never liking to relinquish that. அதாவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவார் தெரியுமா? On top of the world, உலகத்தின் உச்சியில் இருக்கிறேன், அங்கிருந்து இறங்கி வருவதற்கு விருப்பமே இல்லை. On top of the world, never like to relinquish position. அதாவது happiness. So my dear students, நான் வந்து முதல்ல சொன்ன மாதிரி இளங்கோனுடைய ஆங்கில திறமை, ஆங்கில ஆற்றல், ஆங்கிலத்தில் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு திறன் மாணவர்களாகிய உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவர்களாகிய நீங்கள் நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் உயர்கல்வி அதுக்கு மேலே கல்வி போனீங்கனாலும், நீங்கள் ஒரு பணி நிமித்தமாக உயர்ந்து வளரணும் அப்படிங்க ஆசைப்பட்டாலும், நான் முதல்ல சொன்ன மாதிரி டாக்டர் சிங்காரவேலு மாதிரி இந்திய உலகத்திலே மிகப்பெரிய கம்பெனியில் உயர்ந்த பதவியில் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும், IAS IPS போன்ற பணி, சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடாது நீங்கள் ஆசைப்பட்டாலும், இளங்கோனுடைய திறமை நீங்கள் பாராட்ட வேண்டும். அவர் ரோல் மாடலை எடுத்துக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். நானும் இளங்கோவும் எக்காரணத்தை கொண்டு எங்களை மாதிரி இருந்தீங்களா ரோல் மாடலாக மாறுங்கன்னு சொல்லவே மாட்டோம், சொல்லக்கூடாது. ஏன்னா எங்களோட 1000 மடங்கு பெரிய மனிதனாக உங்களால் வர முடியும். உங்களுடைய திறமை வேற, எங்களுடைய திறமை வேற. ஸோ அந்த வகையில் இளங்கோ அவருடைய திறமையை பாராட்டுங்க. அவரை இருந்து நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், பயிற்சி எடுங்கள். நாங்கள்லாம் உங்களை நேரா வந்து பிளஸ் பண்ண உடனே உங்களுக்கு ஆங்கிலம் பேசக்கூடிய திறமையெல்லாம் ஒன்றும் வராது. எங்களை பிளஸ் பண்ணுங்க சார் அப்படின்னு எவன்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா பிளஸ் பண்ண உனக்கு அந்த பிளஸிங் வராது. என்ன இளங்கோ what say? If suppose எனக்கு பிரெஞ்சு மொழி தெரியும், je parle français, tu parles français? Suppose எனக்கு தெரிஞ்ச எல்லா பிரெஞ்சு மொழி வித்தைகளும் உனக்கு வந்து சேருவதாகன்னு சொல்லி நான் உனக்கு தலையில வச்சு உனக்கு ஆசீர்வாதம் பண்ணால் நாளையிலேருந்து உங்களுக்கு பிரெஞ்சு மொழி தெரியுமா?
அந்த ரசாயன மாற்றங்கள் உனக்குள்ளே ஏற்பட வேண்டும். அது நீங்க தான் கற்க வேண்டும், நாங்கள் ஒன்றும் கற்றுத்தர முடியாது. So Ilango, I like to introduce Mr. Ilango, one of the inspiring personalities to you. I invite you to the stage, Mr. Ilango. Can you start with the introduction, right? Pardon? Yes. So you can go to the... Before I introduce and we really start your conversation, my dear students, I would like you to see a brief video about Ilango by one of the person you know very, very well. உங்களுக்கு ரொம்ப அறிமுகமான ஒருவர் இளங்கோவை பற்றி என்ன பேசுகிறார் என்பதை மட்டும் நீங்கள் இந்த நேரத்தில் பார்க்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம்.
என்னுடைய மகனுக்கு சமமாக நான் மதிக்கிற இன்ஸ்பைரிங் இளங்கோ ஒரு அபூர்வமான இளைஞன். கோடிக்கணக்கில் பணம் போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய நாமக்கல் டிரான்ஸ்போர்ட் கேரியர்ஸ் நிறுவனத்துக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருக்கார். சொந்தமாக ஒரு நிறுவனம் துவக்கி.